Thank <laughs> you. எல்லாருக்குமே வணக்கம் என் பேர் எம் வீரா ஆக்டர் ப்ரோ இந்த ஃபீல் குட் ஸ்கூல் ஆஃப் ஆக்டிங் ஃபவுண்டர் அண்ட் ஆல்சோ நமிதா ஃபவுண்டர்ஸ் இன்னைக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா நாங்கள் வந்து இருபது வருஷமாக இந்த ஆக்டிங் ப்ரொஃபஷனில் இருந்தோம் நாங்கள் என்னெல்லாம் தாண்டி என்னெல்லாம் விஷயங்கள் பார்த்துருக்கோம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு நாலேஜ் இல்லை வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணணும் ஒரு நெக்ஸ்ட் லெவல் ஜென்ரேஷனுக்கு வந்து இந்த விஷயம் கொண்டு போகணும் நம்ம எக்ஸ்பீரியன்ஸஸ் அப்படின்னு யோசிக்கும் போது நாங்கள் ஃபீல் குட் என்டர்டெயின்மெண்ட்ஸ் அண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம் லாஸ்ட் இயர் ஸோ ஓவர் எ பீரியட் ஆஃப் ஒன் இயர் நான் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி டு ஃபார்ட்டி ஸ்கிரிப்ட்ஸ் கேட்டிருந்தேன் ஸோ அதில் ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாம் நல்லா இருந்தாலும் கூட நிறைய டேலண்ட் ரிக்யர்மெண்ட் இருந்துச்சுன்றது ஒரு விஷயம் எனக்கு எனாலிசிஸ் ஆகி அது அது ஒரு டிசிஷன் ஃபேக்டராக இருந்துச்சு ஸோ இப்போது நாங்கள் இந்த எக்ஸஸ் எல்லாம் இருக்கு அட் த சேம் டைம் லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸு எனக்கு நிறைய மாஸ்டர்ஸ் மூலியமாக கிடைச்சிது ஐ ஆல்சோ இன்ட்ரடியூஸ் மை டீம் பிஃபோர் ஐ கோ டீப் இன்சைட் பொன்முடி மாஸ்டர் திருநாவுக்கர் அரசு மாஸ்டர் ஆஃப் கோதாப் ஆர் வெல் ட்ரைனட் ரொம்ப வருஷமாக பழைய வருஷமாக இந்த ஆக்டிங்காக இருந்து இந்த ஆக்டிங்காக இருந்து இந்த ஆக்டிங் இந்த சினிமா சினிமான்றதா லைஃபாக ரெண்டு ரெண்டு பேருமே இருந்தாங்க சார் வந்து என்எஸ்டி படித்து கர்நாடகாவில் படித்து அப்புறம் ஆல்மோஸ்ட் செவன் இயர்ஸ் ஆஃப் எஜுகேஷன் இன் சினிமா அண்ட் மாஸ்டர் வந்து கடந்த என்னோடய குருநாதர் ரெண்டு பேருமே என்னோட குருநாதர் நான் மாஸ்டர்கிட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நான் என்னோடய ஆக்டிங் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன் சார்கிட்ட வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து பண்ணிகிட்ருக்கேன் ஸோ எனக்கு இருக்கிற இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற எக்ஸ்போஷர் இது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே போகணும் இந்த தமிழ் சினிமாவில் இன்னுமே நிறைய ஆக்டர்ஸ் ஆக்ட்ரஸஸ் நல்ல கேரக்டர்ஸ் நல்ல மூவிஸ் பண்ணணுன்றதோட ஒரு கோல் ஆம்பிஷனில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம் ஸோ ஐ எம் வெரி ஹாப்பி அண்ட் ஸோ எக்ஸைட்டட் டு ஹேவ் சரத் சார் ஹியர் ஆன் த ஃபஸ்ட் பேட்ச் இனாக்ரேஷன் ஃபஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வாழ்த்து சொல்கிறதுக்கு ஏன்னா சார் வந்து நிறைய படங்கள் நிறைய ரோல்ஸ் லைக் ஒன் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் அப்படின்னு ஜெனரேஷன் ஆஃப் ஆக்டர்ஸ் பார்த்துருக்காங்க ஸோ ஐ ஃபீல் சோ பிளஸ்ட் அண்ட் கிராட்டிடியூட் ஃபார் சரத் சார் ஃபார் ஹேவிங் மி ஹியர் ஏன்னா நாங்கள் சரத் சார் பார்க்கும்போது வந்து இட்ஸ் லைக் என்னோட பர்சனல் வியூ சார் ஐ ஃபீல் லைக் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் ஹியூமன் பீயிங் ஐ மெட் ஆன் எர்த் seriously sir you are uh, such a uh know i went to invite for marriage invitation and sir sir, very smartly take care of her she is my heroine okay <laughs> so i hope i have taken care of you so well so thank you so much sir so we are here for all the upcoming actors inspiring aspiring actors to help them build them to get them a right platform

मै हस्पंड से नाम एल मूवी इंडस्ट्री इंड आई अंड इेल ना ना कंपेर पड़ेना और वेलुगु इंडस्ट्री ना टेलेंट हिंदी इंडस्ट्री सामलेंट आना तमिल इंडस्ट्रीय इक ना एक्टर के वायक सो वि आर ट्राई टू गैड दपिंग आक्टर इसमेंट गैडन

ஹிஸ்டாரிக் மூமெண்ட் நம்ம எல்லாருக்கும் அந்த ஆனந்தத்தோடு இன்னைக்கு இங்கே வந்து அந்த அந்த ஃபீல் குடோடு இந்த ஃபீல் கூட ஆக்டிங்ஸ்குள்ள வந்து நான் வந்து துவக்கி வைப்பது நான் மிக மிக மகிழ்ச்சி அடைகின்றேன் இந்த வீரா சொன்ன மாதிரி நமிதா சொன்ன மாதிரி ஐ மீன் வித் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் த ஆப் இந்த இண்டஸ்ட்ரி அப்படின்னா நமிதா இந்த குட் ஃப்ரெண்ட் ஆஃப் மை அதனால தான் அவர் சொந்த கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொன்னால் பார்த்துக்கோங்க ஹீரோயினை பத்திரமா பார்த்துக்கோங்க சொன்னேன் ரெண்டாவது ஆப்பர்ச்சுனிட்டி ஆப்பர்ச்சுனிட்டிட்டு கூட திருப்பதி திருப்பதியில் போயிட்டு நான் டச்சிங் மூமெண்ட்டுன்னு சொல்லணும்னா நானும் ஒரு போயிருந்தோம் அங்கே போனால் அவங்க மேடைக்கு போகும்போது போய் கணவர் அங்கே உட்காந்துருக்காங்க மேடைக்கு போனால் நமிதா கேம் ரன்னிங் டு மீ ஃபில் மை ஃபீட் அண்ட் டு பிளஸ் ஒரு ஆர் த திங் குவாலிட்டி தை ஃபைன் அண்ட் நமிதா அவங்க வந்து கூப்பிட்டு இந்த பள்ளியை ஒன்று இருக்கும் நீங்கள் வரணும்னு சொன்னால் ரொம்ப மகிழ்ச்சியாக வரேன்னு சொல்லிட்டு நீங்கள் நான் வந்திருக்கேன் ஆனால் இவ்வளோ பேர் வந்து சந்தோஷமாக இருக்க காரணம் என்னன்னா ஒரு ஆக்டிங் ஸ்கூல் ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்லும் போது அதை வந்து உலகத்துக்கு கொண்டு போகிறதுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க ரொம்ப மகிழ்ச்சி நன்றி அதுக்கு நமிதா சொன்ன மாதிரி இங்கே சொன்ன மாதிரி நம்ம எல்லாம் வந்து ஒரு ஆக்டரோ ஆக்ட்ரஸோ வரதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் என்று சொல்லணும் ஏன்னா நம்ம வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் பொசிஷன் வந்து இறைவன் கொடுத்துருக்கான்னு நான் சொல்லுவேன் அது வந்து முக்கியமாக இன்றைக்கி வர ஆஸ்பைரிங் ஆக்டர்ஸ்க்கு இது சாதாரண ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது இது மக்களை மகிழ்விப்பது ஒரு புறம் இருந்தால் கூட உங்களுக்கு ஒரு கொடுக்கப்பட்டு ஸ்தானம் அது மிகப்பெரிய ஒரு ஸ்தானத்தை இறைவன் கொடுத்துருக்கான்னு நான் சொல்லுவேன் ஏன்னா இங்கே கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுருக்கும்போது கூட சார் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா சார் இருங்க நான் சாமி கும்பிடு நீ சாமி கும்பிடுங்க அப்புறம் எடுத்துக்கலான்னு சொன்னால் கூட இல்லை நேர் சாமி தான் இருக்கும் நீங்கள் போயிருவீங்களே அப்படின்னா அப்போ அந்த ஒரு முக்கியத்துவத்தை இறைவன் நமக்கு வழங்கியிருக்கிறான் பெரிய பெரிய கொடிசோழர்கள் இருக்கலாம் ஆனால் நம்ம தான் அடையாளம் கட்டக்கிறோம் அப்படி இருக்கும்போது வி ஹாவ் அ மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி டூ சம்திங் டு த சொசைட்டி கீவ் பேக் சம்திங் டு த சொசைட்டி அப்படி இருக்கும்போது பல டேலண்ட்ஸ் இன்றைக்கி வந்து ஊர்லேருந்து கிளம்பி வந்து எப்படி வந்து கஷ்டப்பட்டு அவங்க வந்து முன்னுக்கு வரதுக்கு முன்னாடி ஆக்டிங் நோவான்சஸை கற்றுக்கணும் ஒன்னைப்பாப்பு நான் வந்து எந்த ஸ்கூலுக்கும் நான் போகல வாட் ஐ ஃபெல்ட் மனசில் என்ன தோணுதோ இந்த கேரக்டர் நடித்தா எப்படி இருக்கும் இதை இமோட் பண்ணால் எப்படி இருக்கும் இதை தான் நான் வந்து நடிக்கிறேன்னு சொல்லி என்னமே நேச்சுரல் ஆக்டர் என்னோட மெத்தட் ஆக்டர் ஸோ அதனால் என்ன வந்து அந்த கேரக்டர் புரிஞ்சுக்கிட்டு நடிக்க வந்தேன் ஸோ இன்றைக்கி வந்து இந்த ஸ்கூலில் வந்து இருக்கிற ஸ்டூடெண்டும் மாணவர்களுக்கும் அஸ்பைரிங் ஆக்டர் இருக்கீங்க நிறைய சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் எல்லாருமே அவங்களுடைய ஆக்டிங் ஸ்கில்ஸை காமிச்சிடுறாங்க நிறைய ரீல்ஸ் போது இவங்க நல்லா நல்லாயிருக்காங்களேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்திருக்கு இன்றைக்கி ஸோ நிறையா பேர் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ ஆர்டிஸ்ட் அசோசியேஷன் இதெல்லாம் மாரி மெம்பர்ஸ் எல்லாமே தே ஆர் ஆல்சோ கோயிங் ஃபார் சோஷியல் மீடியா பிரசன்ஸ் இருக்கிறவங்களாம் நீங்கள் வந்து இன்றைக்கி படத்தில் போகிறது வாய்ப்பை உருவாக்கி கொண்டுள்ளார்கள் அவங்களா உருவாக்கிக்கிட்டாங்க அதை ஒன்று கொஞ்சம் சிசில் பண்ணால் ஒன்று கொஞ்சம் கூறு தீட்டினால் எப்படி இருக்கும் நான் பார்க்குறேன் அந்த டேலண்ட்ஸு வந்து இது போட பேசிக் ஆடிஷன் பண்ணும்போது சரி எப்படி வந்து பேசணும் எப்படி வாய்ஸை கண்ட்ரோல் பண்ணணும் எப்படி உங்கள் பாடி லாங்குவேஜ் இருக்கணும் எப்படி அந்த கேரக்டராகவே இங்கே மாறணும் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறது வந்து ஒரு ஸ்கூல் தேவைப்படும் ஆக்டிங் ஸ்கூலாக இருந்தாலும் சரி இப்போ கிரிக்கெட்டே எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட நான் வெற்றி பெற்றதுனால அதை பற்றி பேசுகிறேன் இப்போ வந்து ஒரு ஸ்ட்ரோக் பண்ணுறாங்க ஃபார்வர்ட் ஸ்ட்ரோக் பண்ணுறாங்கன்னா அதில் ஏதோ ஒரு மிஸ்டேக் இருந்துகிட்டே இருக்குன்னா ஒரு டெக்னிக்கலாக இப்படி கொண்டு போகிறது கொஞ்சம் இப்படி டேர்ன் பண்ணி பண்ணுங்கள் சார் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்கன்னா தட் மே பி வெரி எஃபெக்டிவ் அதே மாதிரி ஆக்டிங்கில் நடிக்க தெரியும் நடிக்கிறீங்க சொல்ல சொல்லுக்கிறீங்கிறது ஒரு ஏர் உணர்ந்து சார் அது இந்த இடத்துல பாஸ் பண்ணுங்கள் இந்த இடத்துல கொஞ்சம் ஏற்றுங்க இறக்குங்க இதெல்லாமும் கற்றுக் கொடுப்போம் தான் அந்த ஸ்கூல் ஸோ டெஃபினெட்லி ஃபீல் குட் வந்து நல்ல ஒரு பேர் வச்சுருக்காங்க ஏன்னா எனக்கு சூப்பர் குட் வந்து பதிமூணு படம் பண்ணியிருக்கேன் ஜோதி சார் நூறு படம் பண்ணியிருக்காங்க அதில் வந்து பதிமூணு பர்சன்ட் படம் நான் பண்ணியிருக்கேன் ஸோ அதனால் அந்த குட் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஃபீல் குட் பேர் வச்சுருக்கீங்க அந்த ஃபீல் குட் டெஃபினெட்லி வில் கம் அக்ராஸ் வித் தி பீப்புள் அண்ட் அந்த ஸ்கூலுக்கு வாங்க பல பள்ளிகள் பள்ளிகள் இருக்குன்னா ஆக்டிங் ஸ்கூல் இருக்குது பல பேர் ப்ரைவேட்டாகவும் சொல்லிக் கொடுக்குறாங்க அவங்களும் வந்து அவங்களுடைய முயற்சியில் வெற்றி பெறட்டும் இங்கே ஃபீல் குட் ஆக்டிங் ஸ்கூலும் வெற்றி பெறட்டும் என்னுடைய சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் சார் சார் என்னன்னா சார் ஆக்டிங் எல்லா இடத்துலையும் சொல்லி கொடுக்கலாம் சார் எல்லா இடத்துலையும் ஆக்டிங் ஒரு இருக்கும் ஆனால் பட் யார் சொல்லிக் கொடுக்குறாங்கன்றது ஒன்று இருக்கும் ஸோ நான் ஐ காட் த பெஸ்ட் ஃபேக்கல்ட்டி இவங்க இல்லாமல் இன்னும் நிறைய இருக்குது சார் நாங்கள் இந்த கோர்ஸ் ஆஃப் இப்போ சார் சொன்ன மாதிரி தேர் ஆர் டூ வேஸ் ஆஃப் கோயிங் சார் ஒன் இஸ் பை எக்ஸ்பீரியன்ஸ் ஒன் இஸ் பை கிராஃப்டிங் த ப்ரொ ப்ரொஃபஷன் ஸோ அந்த காலத்தில் டைம் இருந்துச்சு சார் ஓகே இப்போ டைம் கிடையாது அண்ட் த பட்ஜெட் ஆஃப் மூவி has கான் பியாண்ட் ஸோ எப்படி எங்கே யார் அன்றது ஒரு முக்கியமாக நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறோம் மோர் ஓவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டி because பிகாஸ் அஸ் said எட் சார் வந்து 10 years of education in the acting சார் வந்து ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆஃப் இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரி பார்ன் இன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி அம்மா வந்து ஃபைட் மாஸ்டர்லேருந்து ஃபைட்டர்லேருந்து அப்பா ஆக்டர் டிரெக்டர்லேருந்து ஸோ வி ஹவ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் ப்ராக்டிகாலிட்டி ப்ளஸ் எடுக்கேஷன் எஜுகேஷன் குவாலிட்டியில் ஹண்ட்ரட் பர்சன்ட் சார் அண்ட் மோர் ஓவர் நெக்ஸ்ட் திங் என்னென்னா சார் சொன்ன மாதிரி தெர் இஸ் அ நீட் ஆஃப் நெட்ஒர்க்கிங் எனக்கு ஸ்கில் நல்லா தெரியும் சார் நான் நல்லா ரீல்ஸ் பண்ணுறேன் சார் டென் தௌசண்ட் பீப்புள் ரீல்ஸ் பண்ணுறாங்க அதில் ஒருத்தருக்கு தானே சார் கிடைக்குது மற்றவங்களுக்கு நெட்ஒர்க்கிங் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வேணும் இல்லையா சார் ஸோ நாங்கள் நான் ஆஸ் எ ஃபீல் குட் ஸ்கூல் ஆஃப் ஆக்டிங்காக ஃபோக்கஸ் பண்ணுறது பை நெக்ஸ்ட் கப்புல் ஆஃப் த்ரீ இயர்ஸ் இந்த ஸ்கூல்லேருந்து ஒரு பத்து பேர் ஆக்டர்ஸ் மெயின் லீட் ஆக்டர்ஸாக வரணும் மெயின் லீட் ஆக்ட்ரஸஸாக வரணும் டிரெக்டர்ஸாக வரணும் நாங்கள் வந்து இப்போ ஒரு வெப் சீரீஸ் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான் நான் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கேன் வெரி யங்க ஸோ ஏஜ்

வரும்போது உடனே ஏதாச்சும் தெரிஞ்சுக்கிட்டு போயிடலாமா அப்படின்றது இருக்கலாம் பட் அப்படிலாம் கட்டுறது கைமனாலும் தள்ளாதது உழக இன்னைக்கு வரைக்கும் நானும் தான் இருக்கேன் ரெஃப்ரெஷ் பண்ணிகிட்டே தான் இருக்கேன் இஸ் நாள் இம்மீடியாக அவனு சுடச்சுடா பண்ண முடியாது அண்டர்ஸ் ஒரு என்ன சொல்ற ஒரு ஜீனியஸ் பர்சன் அதுக்காக திடீர்னு சில டேலண்ட்ஸ் அது கிரிக்கெட் திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்தோடனே செஞ்சு அடிச்சிட்டே இருப்பாங்க அது வந்து அது வந்து மேபி அது காட் கிஃப்ட்டாக இருக்கலாம் அந்த கிஃப்ட்டு எல்லாருக்கும் கிடைக்காது ஸோ யூ ஹட் டு ட்ரெயின் ஒரு திங் அப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ நான் ட்ரெயின் பண்ணாமல் நான் வந்தேன்னு சொன்னால் கூட நான் ஸ்கூலில் காலேஜ்லலாம் வந்து பிளேஸில் ஆக்ட் பண்ணியிருக்கேன் அது ஒரு பேசிக்காக எடுத்துக்கலாம் பட் ஃபேஸிங் த கேமரா ஆக்டிங் ஸ்பீ ஆன் ஸ்டேஜ் டைலாக் டெலிவரி பேசுகிறது நடிக்கிறது எல்லாமே அது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஃபியரை நீங்கள் போட்டு போகணும் அதுக்கப்புறம் கேமரா பீயர் போ போகணும் இதெல்லாம் இருக்குதுன்னா நீங்கள் வந்து ஸ்கூலில் போயிட்டு இந்த ஃப்ரீயாக மைண்டை வச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அது அதுவும் இங்கே சொல்லி கொடுக்கலாம் ஃபீஸ் சார் ஃபீஸ்ஸு ஐ வாண்டட் டு குவாலிஃபை த ஸ்டூடெண்ட் சார் ஃபஸ்ட் சார் நீங்கள் சொன்னது சோஷியல் மீடியாவில் சொல்லணுன்னா அதிகமாக இருக்காது நிறைய க்ளாஸஸ் நிறைய எல்லாமே தேவையான பண்ணி பண்ணலாம் ஆனால் வாய்ப்புன்னு சொல்லிட்டு இல்லை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது சார் அவங்களும் டேலண்ட் தானே அவங்கள கண்ட்ரோல் பண்ண சொல்ல இவங்க இருந்து வரவங்க ரீல்ஸ் பண்ணுறதோ இல்லை ஸ்மால் ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதோ அதை வந்து யூடியூப்ல நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுங்க அவங்களும் வந்து மக்கள் பார்த்துட்டோம் அப்போ இங்கேருந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் இல்லையா இப்போ இண்டிவிஜுவலாக வீட்டில் உட்காந்து நிறைய பேர் பண்ணுறாங்க நிறைய கண்டென்ட் பார்க்க நல்லா நடிக்கிறாங்க எல்லாரும் ஸோ அவங்களுக்கு வாய்ப்பு வரதான் நான் செய்யணும் அது வந்து ஒன் ஃபார்ம் ஆஃப் அமைக்கிற ஃபிலிம்ஸ் அதனால் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க இங்க இருக்கவங்கள எக்ஸ்போஸ் பண்றது இவங்களுடைய கடன் இல்ல நிறைய சினிமா ஃபீல்ட்ல எடுத்துறவங்க என்ன சொல்றாங்கன்னா எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் புதுசா யூடியூப்ல இருந்து இல்ல அது சி சேஞ்சிங் டைம்ஸ் இருக்குல பிரதர் அப்ப இப்ப நானே வந்து சோஷியல் மீடியால போடணும் அப்படி வந்துச்சானே நான் என்ன போட்டு போட வேண்டியது நம்ம நடிச்ச அப்படி சொல்லி போட்டேன் அப்படி we have to compete together it's a competitive world so முதல்ல வந்து yeah every field competition தான அதனால நீங்க அப்டேட் பண்ணிக்கிறவங்கல நீங்க வந்து போட்டிக்கு வந்து தயாராயணும் அதனால் டிஸ்கரேஜ் ஆக வேண்டாம் நீங்கள் அப்படி பார்த்தா நீங்கள் வந்து கோ ஆட் கோயின் மெம்பர்ஷிப்ஸ் எல்லாம் போகணும் நீங்கள் அப்படி பார்த்தா எல்லோரும் மெம்பர் வச்சு நடிக்கிறாங்க இல்லையா அப்படி பார்க்க முடியாது எல்லோருமே டேலண்ட் இருக்குது அவங்க படத்தை யூஸ் பண்ணிடலாம்னு வந்துடுறாங்க ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நாட் பீங் ஃபாலோ ஃபாலோ பண்ணுறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை ஏன்னா ஒரு டேலண்ட்டை பார்க்குறாங்க இருக்காங்களே இவங்க படத்தை நடிக்கிறாங்களாம் கேட்டுலாம் கேட்கக்கூடிய வாய்ப்பை அவங்க உருவாக்கிக்கிறாங்க ஸோ அவங்களோடய மெம்பரானதான் நடிக்கணும்னு சொல்கிறதுக்கு வந்து ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் இல்லை ஸோ டேலண்ட் பீ ரெக்கக்னைஸ்ட் கேட்டு டேலண்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் கிளாமர் தான் அந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க ஏன் தெரியல கிளாமர்லாம் பார்த்துருங்க டேலண்ட் தான் நீங்கள் கிளாமர் பார்த்துருக்கீங்க இது ஒரு பொட்டி ஒன்று சொல்லுங்க பொட்டி கொஸ்டின் ஆனால் ஆக்டிங் ஆக்டிங் வந்துருக்காங்க நாங்கள் இப்போ வந்து ஃபண்டமெண்டலாக த்ரீ த்ரீ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் கோர்ஸாக வச்சுருக்கோம் அண்ட் வி ஆர் ஆல்சோ கம்மிங் அப் வித் டைரெக்ஷன் இன் டு தட் ஆல்சோ ஏன்னா இங்கே அந்த டைரக்டர்ஸும் உருவாக்கி இங்கே இருக்கிற ஆக்டர்ஸுக்கும் அதுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாக்கணுன்றது தான் என்னோட கோல் ஸோ ஆஸ் ரைட்லி செட் என்னோட லை லைக் வி ஹவ் ஹாவ் எ பிளான் நான் நேற்று கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தேன் இந்த டைமில் எவ்ரி பர்சன் ஷுட் பி அன் இன்ஃப்ளூன்சர் நான் ஆக்டராக இருக்கேன் நான் ஆக்டர் தான் ஸ்க்ரீனில் தான் நடிப்பேன் கிடையாது வி ஷுட் எல்லாருமே டெய்லி கம்யூனிகேஷனில் இருக்கணும் இருக்கிறதுக்கு ஒரே பிளாட்ஃபார்ம் சோஷியல் மீடியா ஸோ எஸ்டர்டே ஒரு ஸ்டூடெண்ட் கூட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது அதுதான் சொன்னேன் ஆல்சோ ஹெல்ப் தெம் டு க்ரோ தேர் சோஷியல் அவேர்னஸ் ஏன்னா நாங்கள் அந்த கிளாஸ் நடக்கும்போதே அவங்களுக்கான ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணிட்டே வரும் அந்த நைன்டி டேஸ் அவங்க முடிக்கிறதுக்குள்ளே ஒரு பத்தாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்கிறவங்க ஒரு ஐநூறு ஃபாலோவர்ஸ் இருக்கிறவங்க ஒரு லட்சம் மக்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணிடணும் ஃபஸ்ட்டே ஏன் இந்த கேம்ப் வருது அப்படின்ட்டு நான் பர்சனல் ஐடென்டிஃபை பண்ணும்போது ஸ்கில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க பட் ஜூ டு லேக் ஆஃப் நெட்வொர்க்கிங் அண்ட் ஜூ டு லேக் ஆஃப் ரைட் பிளேஸ் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஸோ கிரியேட் தட் பேஸ் வந்து ஆகுறாங்க ஸோ

நான் வந்து ஒரு பாலிட்டிஷியன் மறந்துட்டாங்க நடிக்கிறேன் அந்த கதை கதாபாத்திரம் என்ன கேட்கின்றதோ அது நடிப்பேன் அதில் வந்து நான் சேர்ந்திருக்க ஏக்கத்தை வந்து வேற மாதிரி சொல்ல வேண்டிய கருத்து வந்து அதை கொஞ்சம் கேட்பேன் எதுக்கு இப்படி சொல்றீங்க இப்படி சொல்லணுமா அவசியமானு கேட்பேன் இஃப் தட் லிபர்ட்டி இஸ் லெஃப்ட் வித் மீ அஸ் அன் ஆக்டர் ஸோ என்ன பொறுத்தவரைக்கும் மக்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லணும் தான் நினைக்கிறேன் அப்படி சொல்ல இந்த நல்ல கருத்து இந்த படத்தில் இந்த மாதிரி சொன்னீங்க நல்ல கருத்தான்னு கேட்கக்கூடாது இது தனியாக ஒரு சர்ச்சை வச்சுக்கோம் ஐ எம் ரெடி டு மீட் யூ நகர் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸில் நான் நானூறு பேர் கூப்பிட்டு உங்கள் சகோதர சகோதரிகள் எல்லாம்

ஆக்டிங் கற்றுக்கிறது அவசியம் தான் நான் சொல்றேன் பேச வேணும் எதுக்குமே எதுக்குமே பேஸ் வேணும் எல்லாத்துக்குமே எந்த தொழிலாக யூ யூஷு நோ சம்திங் இப்போ அங்கே இருக்கீங்கன்னா ஷுட் நோ அபவுட் த வேர்ல்டு இன்றைக்கி உலக செய்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் இன்றைக்கி இந்தியாவில் நடக்கிறது தெரிஞ்சிருக்கணும் உங்கள் மாநிலத்தில் நடக்கிறது தெரிஞ்சிருக்கணும் உங்கள் கிராமத்தில் நடக்கிறது தெரிஞ்சிருக்கணும் அதுதான் செய்யணும் ஸோ யூ ஷுட் பி நாலேஜபிள் அதுவும் ஆக்டர்ஸுக்கு நாலேஜபிளாக இருக்கணும் ஆக்டர் ஷுட் ஆல்சோ நோ வாட் இஸ் ஹேப்பனிங் இந்த வேர்ல்டு அப்போ தான் கிரகிச்சிக்க முடியும் ஒரு கேரக்டர் நாம எடுத்து நடிக்கிறோம் அப்படின்னு சொன்னா இப்போ ஹிட்லர் போகிற நடிக்கணும்னு சொன்னால் ஹிட்லருடைய ஃபீச்சர்ஸ்லாம் போட்டு பார்க்கணும் ஸோ என்ன கேட்டிங்கன்னா இன்றைக்கி நான் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன் நான் டெய்லி ஒரு ரெண்டு படம் மூணு படம் நான் தூங்குறது இல்லை நான் வந்து மாணவரோட படம் பார்த்தேன் எதுக்கு எப்படி நடிச்சிருக்காரு என்ன பண்ணுறாரு இங்கேன்னு பார்ப்பேன் சிவாஜி சார் படம் படிக்காத மேத்தையும் பார்த்தேன் புதிய பறவையும் பார்த்தேன் படிக்காத மேதையில் ஒரு கேரக்டர் உள்ளது எப்படி நடிச்சிருக்காரு புதிய புறையில் எப்படி நடிச்சிருக்கேன்னு பார்த்தேன் ஸோ சில இடத்துல ஒரு இமோஷனாக சீனு ஒரு ப்ளேர் வருது ப்ளேர் வரும்போது அவர் பயப்படுறாரு எதுக்கு டிஸ்டர்ப் ஆகிறது ஒரு இமோஷன் காமிச்சிருக்காரு படிக்காத மேதையில் ரைட் ஃப்ரெண்ட் த பிகினிங் ஒரு கேரக்டர் ரொம்ப பிடிச்ச மாதிரி செஞ்சிருக்காரு ஸோ ஐ வாட்சிங் ஆகுது ஸோ இன்றைக்கி இருக்கே ஆக்டர்ஸ் அப்டேட் பண்ணுறது நல்லது ரிஃப்ரெஷர் கோர்ஸ் போகணும் எனக்கே வாய்ப்பு இருந்தால் நான் போய்ட்டு ஒன் மந்த் எங்கேயாவது படிச்சுட்டு வருவது திரும்பி ஏன்னா ஐ உடன் சே ஐம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நெபர் திங்க் தட் ஆயிடும் இன்னைக்கும் தான் இருக்கேன் ஒரு டேரக்டர் டெல்ஸ் மீ டுடே யூ டூ தர்ஸ் ட்யூட் படம் ரீசனை வந்து ஹிட் ஆச்சு பட் ட்யூட் படத்துடைய கேரக்டரை நான் வந்து அந்த மாதிரி நான் வந்து திங்க்வே பண்ணியிருக்க மாட்டேன் ஸோ டேரக்டர்ஸாக இந்த மாதிரி நீங்கள் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொன்ன பிறகு அதை உள்வாகி நடித்ததன் விளைவு தான் அது ஸோ யூ ஸ்டார்ட் லேர்னிங் எவ்ரி டே நியூ கேரக்டர் தட் இஸ் கிவன் டு யூ

இருவன் கொடுக்கிட்டு இருந்த உயிர் உங்களுக்கு முக்கியம் நீங்கள் நினைக்கும் போது எங்கெங்கே எப்படி போய் எப்படி நடந்துக்கணும்னு நம்மளும் தெரியும் வி ஆர் ஆல்சோ ரெஸ்பான்சிபிள் ஓகே ரொம்ப ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார் இல்லையா நானும் கத்துக்கிறதுக்கான ஒரு பிளேஸ் சார் வெல்கம் ஃபார் எனி டைம் சார் அண்ட் ஆல்சோ இப்போ இருக்கிற அத்தனை ப்ரொடக்ஷன் ஹவுசஸ்க்கும் அவங்க வந்து ஆடிஷன்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க ஸ்கிரிப்ட் ரிஹர்சல்ஸ் பண்ணிக்கணும் ஸ்கிரிப்ட் ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணிக்கணும் அவன் அந்த ப்ரொடக்ஷன் ஹவுசஸ்க்கு எந்த விதமான சப்போர்ட் வேணும்னாலும் நாங்கள் இருக்கோம் ஏன்னா கேரக்டர் ப்ரிப்பரைசேஷன் பண்ணணும் ஏன்னா கிரவுண்ட் ரீசர்ச் அனாலிசிஸ் பண்ணணும் ஏன்னா ரீசெண்டாக ஒரு பேசும்போது சொன்னார் நான் இந்த மாதிரி யோசிக்கிறது இல்லை நான் இது எப்படி பண்ணணும்னு போது அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி ரிசர்ச் நாங்கள் பண்ணுறோம் ஸோ கேரக்டர் ப்ரிப்ரைசேஷன் ஆடிஷன் ஸ்க்ரீன் ரிஹர்சல் ஸ்கிரிப்ட் ரிச ரிஹ ரிஹார்சல்ஸ் எல்லாமே பண்ணிக்கிறதுக்கு ஆன் பியாஃப் ஆஃப் யூ I invite all the production houses to utilize this opportunity. மேடம் வந்து வந்து வயசான வந்து அப்பா தாத்தா கேரகா நடிச்சாரு இட்ஸ் அ சேலஞ்ச் டு டு எனி ரோல் ஆனால் அந்த ரோலில் முக்கியத்துவம் இருக்கான்னு பார்க்கணும் அந்த கதையும் நாயகியாக அவர் இருந்தால் அவன் நடிப்பாங்க நான் கதையும் நாயகனாக இருந்தால் நடிப்பேன் டெய்லி வாங்க சார் ஒரு பொண்ணுக்கு அப்பா இந்த பையனுக்கு அப்பா நான் நடிக்கிறது அது எல்லாேருக்கும் தெரியும் முக்கியத்துவம் இல்லாமல் நடிக்கிறதுன்னு கிடையாது அந்த ஆசையும் அதுக்கு ஏற்ற ப்ராக்டிஸ்கூடிய என்ன செய்ய முடியும் பிகம் ஒரு ஆக்டர் ஆக முடியும் ஆக்டிங் வந்து ஒரு பானிங் ஸ்கில் முடியாது அப்படி பார்த்தோம்னா எல்லா ஸ்கில்லுமே நம்மளுக்கு பாலிங்லேயே இருக்கு தான் சொல்லி நம்மளால் ஓரளவுக்கு சமைக்க முடியும் ஓரளவுக்கு கிரிக்கெட் விளையாட முடியும் ஓரளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியும் ஓடக்கூட முடியும் ஆனால் அது ஒரு எக்ஸ்பர்ட் ஆகிறது அது ஒரு தொழில் முறையாக அப்படிங்கிறது பயிற்சினால மட்டும்தான் முடியும் ஏன்னா இப்போ எக்ஸாம்பிள் இமோஷனாக நான் எடுத்துக்கிறேன் இப்போ ஒருத்தருக்கு பாலிங்கில் சில இமோஷன்ஸ் ஈஸியாகும் ஒருத்தர் நல்லா அழுக சொல்லணும்னா ஈஸியாக நல்லா அழுகுவார் சிரிக்க சொன்னால் சிரிப்ப ஆனால் அவரவே வந்து ஒரு அழுவரசி அடிக்க சொன்னால் அவருக்கு அது வர முடியாமல் இருக்கும் பட் இப்படி ஒரு ஆக்டர் அப்படி சொல்ல முடியாது ஒரு ஆக்டருங்கிறவன் என்ன செய்யணும் ஒரு ஒன்பது ஃபீல்லையுமே என்ன செய்யலாம் அந்த ஒன்பது ஃபீல் என்ன அந்த ஃபீல் எந்த மாதிரி சுச்சுவேஷனில் அந்த ஃபீல் ஆக்டிவ் ஆகுது அப்படிங்கிறத அவர் பயிற்சி பெற்று பயிற்சி பெற்று அந்த இமோஷனில் அந்த ரசத்தில் அவர் தேர்ச்சி அடையும் போது நாளைக்கு அவருக்கு சீன் வரும்போது அந்த சீன் அவர் அண்டர்ஸ்டாண்ட் தான் மாட்டார் நல்லா புரிஞ்சுக்கோங்க நல்லா அண்டர்ஸ்டாண்ட் தான் மாட்டாருங்க என்ன வேணும்னு இப்போ சிவாஜின்னு ஒரு மகா நடிகன் இல்லை வடிவேன்னு ஒரு மகா நடிகன் பிராக்டிஸ்னால இல்லை அவங்க வந்து தொடர் பிராக்டிஸ்னால வந்தாங்க சும்மா வரல தொடர் பிராக்டிஸ் அவங்களுக்குள்ள இருந்துருக்கு சிவாஜிங்கிற ஒரு நடிகருக்குனால மிகப்பெரிய ஒரு ப்ராக்டிஸ் இருக்கு அது ஒரு சடன்லி ஒரு நாள் வந்தது கிடையாது ஸோ அப்போ இந்த சுச்சுவேஷனுக்கு என்ன வேணும்னு அவர் ஸ்கிரிப்டை படிக்கும்போது அவர் தெரியுது ஓ இந்த ஃபீல் இருக்கு அப்படின்னு தெரியுது அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருந்து அவர் ப்ராக்டிஸ் இருந்துச்சுன்னா அவர் என்ன செய்ய முடியும் அவரால் அந்த ஃபீலை வெளிப்படுத்த முடியும் அதர்வைஸ் அவருக்கு என்ன செய்யும் ப்ராக்டிஸ் இல்லைன்னா அந்த ஃபீலை வெளிப்படுத்துறது அவருக்கு கஷ்டமாக இருக்கும் ப்ராக்டிஸ் மஸ்ட் இம்பார்ட்டன்ட் அதர்வைஸ் நம்மளால் என்ன செய்ய முடியாதுன்னா அந்த ஸ்கிரிப்டுக்கு என்ன தேவையோ அதை ஜஸ்டிஃபிகேஷன் பண்ண முடியாது அஸ் அன் ஆக்டராக ஒரு நடிகனாக தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த சூழலில் அந்த கதாபாத்திரத்தை சரியா செய்கிறதுங்கிறது நடிகனுடைய அது ஒரு அத்தியாவசியமான பணி அதை செய்கிறதுக்கு ப்ராக்டிஸ் தேவை நான் வந்து தொழில் ரீதியாக பேசுவேன் லொக்கேஷன் அவன் எப்படி போய் நடந்துக்கணும் ஒரு டைரக்டர் எப்படி நடந்துக்கணும் ஒரு கேமரா முன்னாடி எப்படி நடக்கணும் ஒரு தகுதியான ஒரு ஆர்டிஸ்டா ரெண்டு கொம்பு சேவாத ஆர்டிஸ்டா ரெண்டு கொம்பு அவன் தலையில் சேவாத ஒரு நடிகனா நான் கொண்டு போய் சேர்க்க முடியும் அதே சமயத்துல அந்த ஒரு நடிகனுக்கு தேவையான அத்தனை விஷயம் சொல்லி தாக்கணும் அதாவது ஃபைட்லேருந்து வந்து பேசிக் டான்ஸு பேசிக் ஃபைட்டு ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் ஒரு டைரக்டரோட ஃபீல் என்ன கம்பல்சரி நடிக்க வந்தவங்க ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் எடுக்க வைப்போம் அவனே ஒரு டைரக்டர் ஆக அப்போ என்ன ஆகுனா ஒரு டைரக்டர்கிட்ட போனால் எப்படி நடந்துக்கணுங்கிற ஒரு விஷயம் நான் உணர்ந்துனால சொல்கிறேன் நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக இந்த தேட்டர் ஃபீல்டில் இருந்ததுனால எனக்கு அந்த ஃபீல் ஒன்று ஒவ்வொரு நடிகனும் ஒரு படம் எடுக்கணும் அப்போ தான் ஒரு டைரக்டரோட வழி என்னன்னு தெரியும் அவன் எப்படி கொண்டு போய் சேர்த்துவான்னு தெரியும் எதனால இந்த சாட் வைக்கப்படுது எதனால இந்த க்ளோஸ் தேவைப்படுது எதனால வந்து நாம கேள்வி கேட்கக்கூடாது அஞ்சே முக்கால்லேருந்து ஆகக்காலுக்குள்ள நடிக்கக்கூடிய நடிகன் தேவை நாலு மணிக்கு பேசிகிட்டு இருக்க நடிகன் தேவையில்லை அஞ்சே முக்கால்ந்து காலுக்குள்ளே நடிக்கக்கூடிய நடிகன் தேவை ஏன்னா அந்த அந்த நிமிஷம் அந்த டைரக்டருக்கு இன்றைக்கி இந்த லொக்கேஷன் மிஸ் ஆகிடும் இந்த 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 கால்ஷீட்டு எக்ஸ்ட்ரா ஆக போகுது அப்படின்னு நினச்ச ஒரு நடிகை தான் தேவை அது ஏகப்பட்ட தேட்டர் ஆர்டிஸ்ட் பொதுக்குள்ளையும் இது நடக்கலை இது சொல்லி என் நான் சொல்லி கொடுத்த என்னோட ஸ்டூடண்ட்டு தீயாவுக்கு நான் சொல்லி கொடுத்தேன் அப்படி தான் சொல்லி கொடுத்தேன் ஒரு சிவன் பார்க்கில் ஒரு சாதாரண இடத்துல சொல்லி கொடுத்தேன் இந்த இடத்த கொண்டு வரதுக்கு நாங்கள் பதினஞ்சு வருஷம் உழைச்சோம்